தை அமாவாசையை முன்னிட்டு கசமாடசாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள அயன் சிங்கம்பட்டியில் உள்ளது கசமாடசாமி திருக்கோவில். இங்கு ஆண்டுதோறும் thai amavasai அன்று பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு தை அமாவாசையான இன்று கசமாடசாமி திருக்கோவிலில் ஆசார படைப்பும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இப்பூஜைக்கான ஏற்பாடுகளை திரு இசக்கியப்பன் மற்றும் CEOA பள்ளி குழுமத்தின் சேர்மன் திரு சாமி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் கசமாடசாமி கோவில் வரிதாரர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.